ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி மூலமாக நம்ம ஹிந்தி படிக்கலாம். இந்த ஸ்டோரியில் ஒவ்வொரு தமிழ் வார்த்தைகளையும் எப்படி நம்ம ஹிந்தியில் சொல்கிறாங்க அப்படின்றத நோட் பண்ணிகிட்டே வாங்க. அதே மாதிரி ஹிந்தி சீக்கிரமாக பேசுகிறதுக்கு ஒரு ஷார்ட்கட் மெத்தட் என்ன அப்படின்னா, நம்ம கேட்குற ஒவ்வொரு அந்த வாக்கியங்களை அப்படியே மனப்பாடம் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஏக் ஔரத் பகுத் தினோம் சே சர் தர்த் சே பரேஷான் தி. ஒரு பெண் நீண்ட நாட்களாக தலைவலியால் அவதிப்பட்டு வந்தாங்க. ஏக்னா ஒன்று, ஔரத் அப்படின்னா பெண், பகுத் நிறைய, தினோம் அப்படின்னா நாட்கள், தினோம் சே நாட்களாக, சர் தலை, தர்த் அப்படின்னா வலி, சர் தர்த் சே தலைவலியால், பரேஷான் அப்படின்னா தொல்லை, அவதிப்படுதல், தீ அப்படின்னா இருந்தாங்க, அவதிப்பட்டு வந்தாங்க. இருந்தாள் அப்படின்னு சொல்றதுக்கு தீ யூஸ் பண்ணுவாங்க. இருந்தான் அப்படின்னு ஒரு ஆணை சொல்றதா இருந்தா தா வந்து யூஸ் பண்ணணும். தேஷ் விதேஷ் கே பகுத் சே டாக்டர் கோ திகாயா. நாட்டிலும் வெளிநாடுகளிலும் உள்ள பல டாக்டர்களை காமிச்சாங்க. தேஷ் அப்படின்னா நம்ம நாடு, விதேஷ் அப்படின்னா வெளிநாடு, பகுத் சே அப்படின்னா நிறைய, டாக்டர் கோ டாக்டரை, திகாயா அப்படின்னா காண்பிச்சாங்க. திகா அப்படின்னா காண்பித்தல், காண்பித்தார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாஸ்ட் டென்ஸ் சொல்றப்போ அந்த வெர்போட யா சேர்த்து திகாயா அப்படின்னு வரும். லேக்கின் கோயி ஃபாய்தா நெஹி ஹுவா. ஆனால் எந்த பலனும் உண்டாகவில்லை. லேக்கின் ஆனால், கோயி எந்த ஒரு, ஃபாய்தா அப்படின்னா பலன், நெஹி ஹுவா அப்படின்னா உண்டாகவில்லை. ஏக் ஔரத் பகுத் தினோம் சே சர் தர்த் சே பரேஷான் தி. ஒரு பெண் பல நாட்களாக தலைவலியால் அவதிப்பட்டு வந்தாங்க. தேஷ் விதேஷ் கே பகுத் சே டாக்டர் கோ திகாயா. நாட்டிலும் வெளிநாடுகளிலும் பல டாக்டரை காமிச்சாங்க. லேக்கின் கோயி ஃபாய்தா நெஹி ஹுவா. ஆனால் எந்த பலனும் உண்டாகவில்லை. पड़ोसी के कहने पे उसने पास ही के एक डॉक्टर को अपने परेशानी बताई. பக்கத்து வீட்டுக்காரவங்க சொன்னதை வச்சு அவங்க பக்கத்தில் உள்ள ஒரு டாக்டர்கிட்ட அவங்களோட பிரச்சனைகளை சொன்னாங்க. படோசி அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரவங்க, நெய்பர்ஸ். கஹனே அப்படின்னா சொல்லுதல், கஹனே பே அப்படின்னா சொன்னதை வச்சு, படோசி கே கஹனே பே பக்கத்து வீட்டுக்காரவங்க சொன்னதை வச்சு, உஸ்னே அவள், பாஸ்ஹி பக்கத்தில், ஏக் டாக்டருக்கோ ஒரு டாக்டர்கிட்ட, அப்பினி அவளுடைய, பரேஷானி அப்படின்னா பிரச்சனைகளை, பத்தாயி அப்படின்னா சொன்னாள். அவள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஓ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பாஸ்ட் டென்ஸில் அந்த சப்ஜெக்டோட நே சேர்த்து உஸ்னே அப்படின்னு சொல்லுவாங்க. உஸ்னே அப்படின்னா அவள் அப்படின்னு பாஸ்ட் டென்ஸில் சொல்கிறது. ஸோ பாஸ்ட் டென்ஸில் எந்த மாதிரி கேஸில் சப்ஜெக்டோட நே சேர்ப்பாங்க அப்படின்றதுக்கு ஒரு டீட்டெயில் வீடியோ நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள்.
பத்தா அப்படின்னா சொல்லுதல். சொன்னால் அப்படின்னு சொல்கிறப்போ சொன்னால், சொன்னான் அப்படின்னு சொல்கிறதுக்கு பத்தாயா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பரேஷானி தொல்லை அப்படின்ற வேர்டு பெண்பால் வார்த்தை. ஸோ பெண்பால் வார்த்தை வரப்போ நம்ம இங்கே பத்தாயி ஈ சேர்த்து பத்தாயி அப்படின்னு தான் சொல்லணும். யா வராது, ஈ சேர்க்கணும். பிரச்சனைகளை சொன்னாள் அப்படின்னா பரேஷானி பத்தாயி. பிரச்சனைகளை சொன்னான் அப்படின்னு ஒரு ஆண் சொல்கிறதா இருந்தாலும் பரேஷானி பத்தாயி அப்படின்னு தான் வரும். ஏன்னா இங்கே பரேஷானி அப்படின்றது பெண்பால் வார்த்தை. அவளுடைய, அவனுடைய அப்படின்னு சொல்றதுக்கு அப்பனா அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பரேஷானின்ற வேர்டு வரனால அப்பனா அப்படின்னு சொல்லக்கூடாது, அப்பினி அப்படின்னு தான் வரும். உஸ்னே அவள், பாஸ் he கி பக்கத்தில் உள்ள எக் டாக்டருக்கோ ஒரு டாக்டர்கிட்ட அப்னி பரேஷானி பத்தாயி அவளுடைய பிரச்சனைகளை சொன்னாள். உசே குச் ஜியாதா உம்மீத் உஸ் டாக்டர் சே நஹி தி. அவளுக்கு அந்த டாக்டர் மேலே அந்த அளவுக்கு அதிகமாக நம்பிக்கை இருக்கவில்லை. உசே அவளுக்கு, குச் எதுவும், ஜியாதா அதிக அளவு, உம்மீது நம்பிக்கை எதிர்பார்ப்பு, உஸ் அந்த டாக்டர் சே டாக்டரிடம், நஹி தி அப்படின்னா இருக்கவில்லை. இருக்கவில்லை அப்படின்னு சொல்றதுக்கு நஹி தா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த சென்டென்ஸில் உம்மீது எதிர்பார்ப்பு அப்படின்னு சொல்றது பெண்பால் வார்த்தை. அது அதனால இங்கே உம்மீது நஹி தி, தீ தான் வந்து யூஸ் பண்ணணும். நம்பிக்கை இருக்கவில்லை அப்படின்னா உம்மீது நஹி தி அப்படின்னு தான் வரும். அவளுக்கு அந்த டாக்டர் மேலே நம்பிக்கை இல்லை. உசே குச் ஜியாதா உம்மீத் உஸ் டாக்டர் சே நஹி தி கியோங்கி வஹாं மரிசோம் கே பீட் கம் ஹோதா தா. ஏன்னா நோயாளிகளுடைய கூட்டம் அங்கே குறைவாக இருந்தது. கியோங்கி ஏனென்றால், வஹா அங்கே, மரிசோம் அப்படின்னா நோயாளிகள், பீட் அப்படின்னா கூட்டம், கம் குறைவாக, ஹோதா தா அப்படின்னா இருந்து வந்தது. மரிசோம் கி பீட் அப்படின்னா நோயாளிகளுடைய கூட்டம். உடைய, அவளுடைய, அவனுடைய, இந்த மாதிரி உடைய அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தியில கா அப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே பீட் அப்படின்றது பெண்பால் வார்த்தையினால கி, மரிசோம் கி பீட் அப்படின்னு வருது. அப்படி இல்லைன்னா பொதுவாக கா தான் வரும். டாக்டர் நே லடுக்கி கி பரேஷானி சுனி அவர் கஹா. டாக்டர் அந்த பெண்ணுடைய அந்த பிரச்சனைகளை கேட்டுட்டு சொன்னாரு. இந்த சென்டென்ஸ் வந்து பாஸ்ட் டென்ஸ்ல இருக்கறனால நம்ம டாக்டர் சப்ஜெக்டோட நம்ம நே சேர்த்து டாக்டர் நே அப்படின்னு எழுதியிருக்காங்க. லடுக்கி அப்படின்னா பெண்ணு, லடுக்கிக்கு பரேஷானி அந்த பெண்ணுடைய பிரச்சனைகளை, சுனி அப்படின்னா கேட்டார். கேட்டல் அப்படின்னு சொல்றதுக்கு சுன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பாஸ்ட் டென்ஸ்ல சுனா, கேட்டார் அப்படின்னு சொல்றப்போ சுனான்னு வரும். ஆனால் இங்கே பரேஷானி அப்படின்ற வேர்டு பெண்பால் வார்த்தையினால நம்ம பரேஷானி சுனி பிரச்சனைகளை கேட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அவர் மேலும், கஹா அப்படின்னா சொன்னார். சொல்லுதல் அப்படின்னு சொல்றதுக்கு கஹ அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பாஸ்ட் டென்ஸ்ல கஹா அப்படின்னு வரும். தும்ஹாரி நயி நயி ஷாதி ஹுயி ஹே கியா.
உன்னுடைய திருமணம், உனக்கு இப்போதான் திருமணம் புதுசாக ஆச்சா? இந்த சென்டென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷாதி அப்படின்றது திருமணம். ஸோ அது வந்து ஒரு பெண்பால் வார்த்தை. ஸோ அதனால இந்த ஹோல் சென்டென்ஸுமே வந்து உங்களுக்கு இந்த ஒரு வேர்டை வந்து பேஸ் பண்ணி தான் வரும். உன்னுடைய அப்படின்னு சொல்கிறதுக்கு தும்ஹாரா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே ஷாதின்றது பெண்பால் வார்த்தையினால தும்ஹாரி, உன்னுடைய அப்படின்னு சொல்கிறதுக்கு தும்ஹாரி அப்படின்னு யூஸ் பண்ணுறோம். புதியது அப்படின்னு சொல்கிறதுக்கு நயா அப்படின்னு சொல்லுவாங்க. புதிய வீடு அப்படின்னு சொன்னால் நயா கர், கர்னா வீடு. ஆனால் இங்கே ஷாதி அப்படின்றது திருமணம்னால பெண்பால் வார்த்தையினால இங்கே வந்து நயி ஷாதி அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஹுயி ஹே அப்படின்னா ஆயதா. நை அப்படின்னா புதிய, நை நை அப்போ தான் இப்போ தான் ரீசன்ட்டா அப்படின்னு அர்த்தம். ஆயது நடந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹுவா அப்படின்னு தான் ஜென்ரலாக சொல்லுவாங்க. இங்கே ஷாதின்ற வேர்டு வந்ததுனால நம்ம இங்கே ஹுவா யூஸ் பண்ணக்கூடாது, ஹுயி அப்படின்னு தான் வரும். தும்ஹாரி நை நை ஷாதி ஹுயி ஹே கியா. கியா அப்படின்றது கேள்வி மாதிரி கேட்கறனால கியா வந்து நம்ம சென்டென்ஸோட சேர்த்துருக்காங்க. தும்ஹாரே சர் தர்து கா காரன் தும்ஹாரே மாங் கா சிந்தூர் ஹே. உன்னுடைய தலைவலிக்கான காரணம் உன்னுடைய நெற்றியில் உள்ள குங்குமம். தும்ஹாரே உன்னுடைய, சர் அப்படின்னா தலை, தர்துனா வலி, காரன் அப்படின்னா காரணம், சர் தர்துக்கா காரன் தலைவலி உடைய காரணம். தும்ஹாரே உன்னுடைய, மாங் அப்படின்னா நெற்றி, நெற்றி அப்படின்னு சொல்றதுக்கு மாதா அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து மாங் அப்படின்னா வந்து திருமணமான பெண்கள் வந்து குங்குமம் அந்த செந்தூர் வைப்பாங்க அந்த உச்சியில, அந்த ஸ்பாட்டை தான் வந்து மாங் அப்படின்னு சொல்லுவாங்க. மாங்கா செந்தூர் ஹே அப்படின்னா அந்த நெற்றியில் உள்ள அந்த குங்குமம். इसे बदल के दूसरा कोई सिंदूर जिसकी कीमत थोड़ी ज़्यादा हो उसे लगाओ. இதை மாற்றிட்டு சிறிது விலை மதிப்பு அதிகமுள்ள சிந்தூர் இருக்கும் அதை நீ வை. இசை பதல்கே இதை மாற்றிட்டு தூஸ்ரா வேற கோயி ஏதாவது சிந்தூர் ஜிஸ்கி அதனுடைய கீமத் அப்படின்னா விலை மதிப்பு தோடி சிறிதளவு ஜியாதா ஹோ அதிகமாக இருப்பது உசே அதை லகாவோ அப்படின்னா வைத்துக்கொள். இங்கே அதனுடைய அப்படின்னு சொல்றதுக்கு ஜிஸ்கி கீமத் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீமத் அப்படின்றது பெண்பால் வார்த்தை, அதனால தான் இங்கே வந்து ஜிஸ்கி அப்படின்னு வருது, இல்லாட்டி ஜிஸ்கா அப்படின்னு வரும். அதே மாதிரி சிறிதளவு அப்படின்னு சொல்றதுக்கு பொதுவாக தோடா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இங்கே கீமத் அப்படின்ற வேர்டு பெண்பால் வார்த்தையினால தோடி அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்காங்க. உன்னுடைய தலைவலிக்கான காரணம் தும்ஹாரே சர் தர்துக்கா காரன் தும்ஹாரே மாங்கா செந்தூர்ஹே உன்னுடைய நெற்றியில் உள்ள குங்குமம். இசை பதல்கே இதை மாற்றிட்டு தூஸ்ரா கோயி செந்தூர் வேற ஏதாவது சிந்தூர் ஜிஸ்கி கீமத் தோடி ஜியாதா ஹோ அதனுடைய விலை மதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருப்பது உசே லகாவோ அதை வைத்துக்கொள்.
உஸ் औरत को पहले डॉक्टर की बात पे भरोसा नहीं हुआ. அந்த பெண்ணிற்கு முதலில் டாக்டர் சொன்ன விஷயத்தில் நம்பிக்கை உண்டாகவில்லை. உஸ் அவுரத்கோ அந்த பெண்ணிற்கு, அவுரத்னா பெண்ணு, அவுரத்கோனா பெண்ணிற்கு, பெஹலே முதலில், டாக்டர் கி பாத் பே டாக்டருடைய அந்த டாக்டர் சொன்ன அந்த விஷயத்தில், பாத்னா விஷயம், பாத் அப்படின்றது பெண்பால் வார்த்தைனால டாக்டர் கி பாத் கீ தான் யூஸ் பண்ணுவாங்க. பாத் பே விஷயத்தில், பரோசா அப்படின்னா நம்பிக்கை, நஹி ஹுவா அப்படின்னா உண்டாகவில்லை, நம்பிக்கை இருக்கவில்லை, நம்பிக்கை உண்டாகவில்லை அப்படின்னா பரோசா நஹி ஹுவா. உஸ் அவரத்கோ அந்த பெண்ணிற்கு, பெஹலே டாக்டர் கி பாத் பே முதலில் டாக்டர் சொன்ன விஷயத்தில், பரோசா நஹி ஹுவா நம்பிக்கை உண்டாகவில்லை. पर बाद में उसने पाया कि सच्ची में उसके सर दर्द की वजह वो सिंदूर ही था. ஆனால் பிறகு அவளுக்கு அந்த அதோடைய ஆன்சர் வந்து கிடைச்சது. உண்மையாகவே அவளுடைய அந்த தலைவலிக்கான காரணம் அந்த செந்தூரமாகத்தான் இருந்தது. பர் ஆனால், பாத்மே பிறகு, உஸ்னே அவள், பாயா அப்படின்னா கண்டுபிடித்தால் கிடைத்தது, சச்சி மே அப்படின்னா உண்மையில், உஸ்கே அவளுடைய, சர் தர்து கி வஜஹ் தலைவலியுடைய காரணம், ஓ அந்த செந்தூர் ஹி தா செந்தூரமாகத்தான் இருந்தது. காரணம் அப்படின்னு சொல்றத காரன் அப்படின்னு சொல்லலாம், வஜஹ் அப்படின்னு சொல்லலாம். தலைவலியுடைய காரணம் அப்படின்னு சொல்றப்போ காரன் அப்படின்ற வேர்டு யூஸ் பண்ணுறப்போ சர் தர்துக்கா காரன் அப்படின்னு வரும். இதுவே வஜஹ் அப்படின்ற வேர்டு யூஸ் பண்ணுறப்போ சர் தர்து கி வஜஹ், கி வஜஹ், வஜஹ் அப்படின்றது பெண்பால்னால சர் தர்து கி வஜஹ்னு வரும். ஓ அந்த செந்தூர் ஹி அப்படின்னா செந்தூரமாக தான், தான் அப்படின்னு சொல்லுவோம், அதான் அந்த ஹி, தா அப்படின்னா இருந்தது. அவளுடைய தலைவலிக்கான காரணம் அந்த செந்தூரமாக தான் இருந்தது என்று அவள் பிறகு கண்டுபிடித்தாள். ஸோ அந்த என்று அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு வந்து கி அப்படின்ற வேர்டு யூஸ் பண்ணுவாங்க. உடைய அப்படின்றதுக்கு யூஸ் பண்ணுறது குறில்ல வர கி, என்று அப்படின்றதுக்கு யூஸ் பண்ணுற கீ வந்து நெடில்ல வர அந்த கீ. உஸ் அவரத்கோ அந்த பெண்ணிற்கு, பெஹலே முதலில், டாக்டர் கி பாத் பே டாக்டர் சொன்ன விஷயத்தில், பரோசா நஹி ஹுவா நம்பிக்கை உண்டாகவில்லை. பர் பாத் மே ஆனால் பிறகு, உஸ்னே பாயாக்கி அவள் கண்டுபிடித்தாள், சச்சி மே உண்மையாக, உஸ்கி சிர் தர்து கி வஜஹ் அவளுடைய தலைவலியுடைய காரணம், ஓ செந்தூர் ஹீதா அந்த செந்தூரமாகத்தான் இருந்தது. கி என்று. இந்த ஸ்டோரியோட மாரல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சோட்டி சோட்டி சீஸோம் பே ஹம் ஜியாதா தியான் நஹி தேத்தே, சின்ன சின்ன விஷயத்தில் நம்ம அதிகமாக கவனம் செலுத்துறதில்ல. இஸ்லியே அதனால தான், அக்சர் ஜவாப் எப்போதும் காரணம் பதில், ஹமாரே சாம்னே ஹோத்தே ஹுயே பி நம்ம கண்ணு முன்னாடியே இருந்தால் கூட, ஹம் உசே ढूंढते ரஹ்தே ஹே நாம் அதை தேடிக்கொண்டே இருக்கிறோம். இதுக்கு ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் மீனிங் பார்க்கலாம். சோட்டினா சின்ன, சோட்டி சோட்டி சின்ன சின்ன, சீசோம் அப்படின்னா விஷயம், சீசோம் பே அப்படின்னா விஷயத்தில், சோட்டி சோட்டி சீசோம் பே சின்ன சின்ன விஷயத்தில், ஹம் நாம், ஜியாதா அதிகமாக, தியான் கவனம், தேத்தே அப்படின்னா கொடுக்கிறோம், நஹி தேத்தே அப்படின்னா கொடுப்பதில்லை. சோட்டி சோட்டி சீசோம் பே சின்ன சின்ன விஷயங்கள்ல, ஹம் ஜியாதா தியான் நஹி தேத்தே நம்ம அதிகமாக கவனம் கொடுக்கறதில்ல. இஸ்லியே ஆதலால் அதனால், அக்சர் எப்போதும், ஜவாப் பதில், ஹமாரே நம்முடைய, சாம்னே அப்படின்னா முன்னாடி, ஹோத்தே ஹுயே இருந்தால், பி அப்படின்னா கூட, சாம்னே ஹோத்தே ஹுயே பி முன்னாடியே இருந்தால் கூட, ஹம் நாம், உசே அதை, டூண்டுனா அப்படின்னா தேடுதல், டூண்டுதே ஹே அப்படின்னா தேடுகிறோம், டூண்டுதே ரகுதே ஹே அப்படின்னா தேடிக்கொண்டே இருக்கிறோம். சின்ன சின்ன விஷயத்தில் நம்ம அதிகமாக கவனம் செலுத்துறதில்ல. இஸ்லியே அதனால தான், அக்சர் எப்போதும், ஜவாப் பதில், ஹமாரே சாம்னே ஹோத்தே ஹுயே பி நம்மளுடைய முன்னாடி இருந்தால் கூட, ஹம் உசே நாம் அதை, டூண்டுதே ரகுதே ஹே தேடிக்கொண்டே இருக்கிறோம்.
நம்ம டெய்லி கேட்குற ஹிந்தி சென்டென்ஸ்லாம் தொடர்ந்து பேசி பேசி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.